Hi everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi Vlogs. இன்றைக்கி வந்து சேனலில் காட்ட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோட ஃபர்ஸ்ட் டே நம்ம என்னெல்லாம் வீட்டில் பண்ணணும் அப்படின்ற வீடியோ தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஆடி ஃபஸ்ட் டே நான் வீட்டில் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயம்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடி மாதன்றனால இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து சாமி சிலைகளையும் நம்ம சேர்த்து பூஜை பாத்திரத்தோடையே வந்து வாஷ் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதுக்காண்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். நீங்கள் வந்து சிங்க்கில் எப்போவுமே வாஷ் பண்ணிடக்கூடாது. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கவுண்டர் டாப்பில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய், நெய் இது எல்லாத்தையும் வேறு கண்டெய்னரில் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு எல்லாத்தையும் வந்து தொடச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த நெய்யை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏதாவது துளசி செடி, வாசல் ஏற்றுற விளக்கு இதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக அது மேலேயே வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அந்த மஞ்சள் குங்குமத்திலலாம் லைட்டாக எடுத்து விடுறேன். ரொம்பலாம் போட்டு எடுத்துக்கலை, சும்மா ஜஸ்ட்டு எடுத்து வைக்கிறேன், அவ்வளோதான். இந்த நெய்யை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இதைத்தான் இப்போ நம்ம வந்து பளிச்சுன்னு கொண்டு வர போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்ன நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். பட் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சபீனா பவுடர். சபீனா பவுடர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லா பொருளும் க்ளீன் பண்ணுன்றனால. ஒரே ஒரு லெமன் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வெசல் வாஷிங் ஜெல், என்கிட்ட ப்ரில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ப்ரில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வச்சு தான் இப்போ வந்து பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். இந்த காமாட்சி விளக்குகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடுக்குகள்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நிறையவே வந்து ஸ்டாக் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்குன்னே தனியாக ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுங்க. இது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம் தேவையில்லைங்க. லைட்டாக அந்த பவுடரை அந்த பவுடர் நம்ம ஜெல்லோடு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை மட்டும் எடுத்து லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது, சூப்பராக பளிச்சுன்னு இந்த அளவுக்கும் வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு ரிசல்ட்டு வேணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண பொரு பொருள் மூணு பொருளையும் மட்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சிலை எல்லாமே வந்து வாஷ் பண்ணிட்டேன்.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷ் பண்ணுறதெல்லாம் மீறி லாஸ்ட்டில் நல்ல தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வச்சு, சுத்தமான துணியை வச்சு அப்படியே தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி அதில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு அந்த ஷைனிங் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி கருத்து போகாது, நல்லா புதுசு மாதிரியே எப்படி வாஷ் பண்ணும்போது இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து வாஷ் பண்ண உடனே நல்ல தண்ணியிலே ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு இருந்தது தான் நம்ம இவ்வளோ சூப்பராக வந்து பளபளன்னு ஆக்கியிருக்கோம்.
இப்போ பூஜை சாமான் எல்லாத்துக்கும் வந்து பொட்டு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஒரு பாக்ஸில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அதோட ஜவ்வாது வச்சுருக்கேன், பன்னீர் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி தான் நம்ம வந்து பூஜை சாமான் எல்லாத்துக்கும் பொட்டு வைக்க போகிறோம். மஞ்சள், அதோட சந்தனம், கொஞ்சமாக வந்து ஜவ்வாது, அதோட பன்னீர், இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு பொருளுக்கும் வந்து சாமி பொருளுக்கும் நம்ம பொட்டு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு காமாட்சி விளக்கு வச்சிட்ருக்கேன். காமாட்சி விளக்குக்கு வித்தியாசம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு சைடும் யானை இருந்தால் அது கஜலட்சுமி விளக்கு, கரும்பு அம்மன் கரும்பு இருந்துச்சுருந்தால் மட்டும்தான் அது வந்து காமாட்சி விளக்கு. ஸோ அதை பார்த்து வாங்கணும். அதே மாதிரி அந்த காமாட்சி விளக்கு வாங்கும்போது இந்த சைடில் அரும்புகள் இருக்குல்ல, அது வந்து ஒத்தப்படையாக இருக்கணும். ஸோ அதை பார்த்து தான் வாங்கணும். மே செய்கிறவங்களே வந்து ஒத்தப்படையாக தான் செய்வாங்க, இருந்தாலும் பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. இன்னொன்று முகமெல்லாம் அழகாக லட்சணமாக இருக்கா அப்படின்றதையும் பார்த்து வாங்குங்க. ஏன்னா இது நம்ம வருஷம் வருஷம் காலங்காலமாக வச்சு நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுனால நல்லதாக பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி ஒரிஜினல் பித்தளையா அப்படின்னு சொல்லி பிராசான்னு சொல்லி செக் பண்ணி வாங்குங்க. சில இது வந்து செம்பு இந்த மாதிரி கலந்து பண்ணும்போது ஈஸியாக சீக்கிரத்தில் பச்சை ஆகிடும். நம்ம எண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ விளக்கு ஏற்றும் போது ஈஸியாக பச்சை ஆகிடும். ஸோ அதையும் கலப்படம் இல்லாமல் நல்ல தரமான பொருள் விற்கிற இடத்துல வந்து சாமி பூஜை பொருட்கள் வாங்குங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நான் குங்குமம் வச்சிட்ருக்கேன். அந்த மோதிர விரலில் தான் எப்போவுமே மஞ்சளும் வைக்கணும், குங்குமமும் மோதிர விரலில் தான் வைக்கணும். வேறு எந்த விரலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இதுதான் நல்லது. இதுதான் ப்ரொசீஜரும் கூட. ஸோ இப்போ இந்த மாதிரி எல்லா பூஜை சாமானுக்கும் நான் பொட்டு வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், எனக்கு ஒரு மெசேஜ் கூட வந்திருந்தது, எனக்கு வந்து இப்போ பணம் தேவைப்படுது, எந்த பூஜை பண்ணுனா எனக்கு அந்த செல்வத்துக்கு வந்து பலன் கிடைக்கிற மாதிரி ஒரு பூஜை சொல்லுங்கன்னு. ஆக்சுவலாக நம்ம பணம் வந்து பூஜை மூலமாக பணம் கிடைக்கிறது வந்து கிடையாதுங்க. ஆக்சுவலி என்னென்னா நம்ம பூஜை பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும், ஒரு மன திருப்தி கிடைக்கும். ரொம்ப கஷ்டமான நேரத்தில் நம்ம ஒரு பூஜை பண்ணும்போது நம்ம மனசு ரொம்ப திருப்தியாக ஃபீல் ஆகுமே தவிர, நம்ம இந்த பூஜை பண்ணுறனால நமக்கு காசு வருமானம் கிடைக்காது. நம்ம அதுக்காக உழைக்கணும், உங்களோட க உங்களோட ஃபுல் ஃபுல்லான எஃபர்ட் போடணும் உங்களோட வேலையில். அப்புறம் மட்டும்தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். வெறும் சாமியை கும்பிட்டா மட்டும் நமக்கு அந்த அந்த பலன் கிடைச்சிராது.
ஸோ அது உங்களோட வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த வேலையில் இருக்க இடர்பாடுகள், அந்த மாதிரி பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து போக்கி கொடுக்கறதுக்காக நீங்கள் சாமியை கும்பிடுங்க, அதுவே போதும். வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், நான் சும்மா வீட்டில் சாமி மட்டும் மூணு நேரம் கும்பிடுறேன், எனக்கு வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வேலைக்காகாது. ஸோ அதை மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த மாதிரி வே இதை பணம் பேஸ்டாக ஒரு மெசேஜ் வந்தது, அதை ஷாக் ஆகிட்டேன் நான். என்னது பூஜை பண்ணால் காசு வருமா அந்த மாதிரி. ஸோ இப்போ எல்லாமே வந்து பூஜை பொருள் எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டேன். பூஜை அறையை சுத்தம் பண்ணுறதுக்கு பன்னீர் இருக்கு இல்லையா, ஸோ அது தண்ணியில் கலந்துட்டு ஒரு நல்ல துணியில் நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துருங்க. அதே மாதிரி நம்ம வந்து அன்னபூரணியை வைக்கிறதுக்கு வந்து பச்சரிசியில் ஃபுல்லாக அதை நிரப்பிட்டு காயின் வச்சு அது மேலே தான் அன்னபூரணி உட்கார வைக்கணும். ஸோ இது பேசிக் எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அந்த கரண்டிலேயும் ஒரு ரெண்டு மூணு அரிசியை வச்சுருங்க, அதை அள்ளி கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி காமாட்சி விளக்கு வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு பிளேட் வச்சு அதில் பச்சரிசி நிரப்பி காயின் வச்சு அதுக்கு மேலே காமாட்சி விளக்கு வைங்க. நான் வந்து குட்டி பிளேட், அந்த காமாட்சி விளக்கு அளவு தான் பிளேட் இருக்கும், நான் வீடியோக்காக இப்படி எடுத்து காட்டியிருக்கேன். அதே மாதிரி குலதெய்வ செம்பு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கணும். அதுக்கு முக்கியமாக இந்த மாதிரி ஒரு செம்பு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதில் வாசனையான பொருட்கள் மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் கலந்துட்டு பச்சை கற்பூரம், பூ, இது வாசனையான பொருள் இது எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் அதை சாமியை உங்கள் குலதெய்வமாக நினச்சி அதை நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த மாதம் முழுக்க தீப தூப ஆர்த்தி காட்டி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வாங்க. இந்த மாதம்னு இல்லை, நிரந்தரமாகவே வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பூஜை ரூமில் நல்ல வாசனையாகவும் ஒரு தெய்வீகமான ஒரு ஃபீல் கொண்டு வரதுக்காக நான் இது வச்சுருக்கேன். சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இது இதை வந்து எப்போவுமே சாமி ரூமில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ இதை மாற்றிக்கோங்க. இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா பூஜை ரூம் அவ்வளோ தெய்வீகமான ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அதுக்காண்டி இந்த ஒரு டிப்ஸ் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இப்போ எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி பூ எல்லா கடவுளுக்கும் வந்து அழகாக பூ வச்சாச்சு. அதே மாதிரி பூ வந்து பூ ரேட்டை ஏற்ற மாதிரி பூ உங்களுக்கு என்ன பூ கிடைக்கிதோ அதை வச்சு நீங்கள் சாமிக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. த எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முழுக்கவே கடவுளுக்கு உரிய ஒரு மாதம்தான் அது. ஸோ ஆடி மாதம் முழுக்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளுமே வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வாரத்தில் ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட நம்ம சாமி கும்பிடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் மாதத்தில் ஒ முதல் நாளே வந்து நீங்கள் எல்லா பூஜை சாமானையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. விளக்கு மட்டும் இந்த பச்சையாக மாறுச்சுன்னா நீங்கள் அதை திரும்ப வாஷ் பண்ணி திரும்ப மாற்றி வச்சுருங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
அடிக்கடி ஒரு தடவை நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. பூஜை ரூம் வந்து மகாலட்சுமி இருக்க இடம். அந்த தூசியை கூட மகாலட்சுமின்னு தான் சொல்லுவாங்க. துடைக்க துடைக்க போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பூஜை ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. வாரம் வாரம் பூஜை ரூமை க்ளீன் பண்ண வேண்டாம். நம்ம யூஸ் பண்ணுற விளக்கு, இந்த ஆரத்தி காட்டுற தட்டு, இதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா ரொம்ப கரி பிடிச்சிருக்கும், எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும், சிலது க்ரீன் கலர் ஆகிடும். ஸோ அதை மட்டும் மாற்றினா போதும். அண்ட் முக்கியமான விஷயம் இதுதாங்க, வேப்பிலை மா இலை இது ரெண்டையும் நீங்கள் மறக்காமல் ஆடி முதல் நாளே வீட்டில் தோரணமாக கட்டி தொங்க விட்டுருங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே நுழையாதுன்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டி பூச்சி கூட, விஷப்பூச்சி கூட நம்ம வந்து நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து எப் அதை வந்து மறக்காமல் தோரணமாக கட்டி ஆடி மாதத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் மாட்டிருங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மா இலை வந்து காஞ்சி போனால் கூட அதுக்கு பவர் இருக்குமா, அந்த மாதிரி மா இலையோட பவர் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி வேப்பிலைனாலே வேப்பிலைனா அம்மனுக்குரிய தான். ஸோ வேப்பிலை வ வாசலில் மாட்டியிருக்கும் போதே ஒரு தெய்வீகமான ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். நான் எல்லாமே வந்து தோரணம்லாம் மாட்டிட்டேன். வாசலில் நான் எப்போவுமே இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மாக்கோலம் தான் போடுறேன். வாயில்லா ஜீவனுக்கு வந்து அது ஒரு உணவு கொடுத்த மாதிரி. ஸோ தோரணமெல்லாம் கட்டியாச்சு. ஸோ எப்படி உங்களால் முடியுமோ அந்த மாதிரி தோரணம் கட்டிக்கிறணும். அதே மாதிரி இன்றைக்கி எதாவது நெய்வேத்தியம் ஃபஸ்ட் டே எதாவது இனிப்பு பண்ணலான்னு சொல்லிட்டு ரவாயில் வந்து கேசரி பண்ணியிருக்கேன், ரவை கேசரி. கடைசியாக இறக்குறப்ப நெய் விட்டு எடுத்திங்கன்னா தான் அது நல்லா கையில் ஒட்டாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்து கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சாச்சு. வச்சுட்டு ஈவினிங் போல் சாமி கும்பிட்டு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இன்றைக்கு. வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி ரொம்பவே வந்து ஃபர்ஸ்ட் டே நல்லா சிறப்பாக போனது மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட் டே பண்ணலனாலும் நாளைக்கு செவ்வாய் நல்ல நாள், வியா வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் நீங்கள் நல்லா பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி இப்போவே வந்து ரெடி பண்ணி நீங்களும் பூஜை செய்யுங்க. ஆடி மாதம் முழுக்க அம்மனுக்குரியது தான். ஸோ நல்லா நம்ம பூஜை செய்யலாம்.
வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.